ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாவது வருஷம் கங்கையமரன் இயக்கத்தில் வெளியான படம் தான் கரகாட்டக்காரன் திரைப்படம். ராமராஜன், கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா, காந்திமதி, சண்முக சுந்தரம் அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்த இந்த படத்தில் தான் கனகா தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாயிருப்பாங்க. இன்னைக்கு ரீரிலீஸ் செஞ்சால் கூட பெரிய வசூலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. அதுக்கு காரணம் இந்த படத்தோட ஹீரோ ராமராஜனையும் தாண்டி இந்த படத்தில் நடித்த கவுண்டமணி, செந்தில் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த அளவுக்கு இவங்களோட காமெடி பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்த படத்தில் கவுண்டமணி நடிக்க வந்தது எப்படிங்கிறதோட பின்னணி கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கரகாட்டக்காரன் படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. ரெண்டு கரகாட்ட கோஷ்டிக்கு நடுவில் இருக்கிற சம்பவத்தை காமெடியாக சொல்லியிருப்பாங்க. இதில் வர்ற வாழைப்பழ காமெடி இன்றைக்கி நம்ம டிவியில் பார்த்தாலுமே நம்மளை ரசிக்க வைக்குங்க. இப்பேற்பட்ட புகழ்பெற்ற காமெடியில் நடித்த கவுண்டமணி இந்த படத்தில் இணைஞ்சதுக்கு ஹீரோ ராமராஜன் தான் காரணம். இந்த படத்தில் கவுண்டமணி நடித்த தவில் வித்வான் கேரக்டரில் முதல்ல நடிக்க இருந்தது பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் சந்திர சந்திரன் அவர்கள் தான். இது தெரிஞ்ச ராமராஜன் அவர் இந்த படத்தில் போட்டால் அவர் அரசியல் பேசுவார், அவரோட அரசியல் நிலைப்பாடு வேற, என்னோட அரசியல் நிலைப்பாடு வேற, அதுவும் இல்லாமல் இது அரசியல் படமும் கிடையாது, அதனால் இந்த படத்தில் அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரில் கவுண்டமணியை போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் ப்ரொடியூசரும் டைரக்டரும் அதுக்கு மறுத்திருக்காங்க. ஆனால் ராமராஜனும் இந்த படத்தில் எஸ் எஸ் சந்திரன் இருந்தால் என்ன விட்டுருங்க, நான் இந்த படத்துலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லவே அதுக்கப்புறம் தான் வேறு வழியே இல்லாமல் எஸ் எஸ் சந்திரனை நீக்கிட்டு கவுண்டமணியை இந்த படத்தில் கமிட் பண்ணி நடிக்க வச்சிருக்காங்க. கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா காம்பினேஷன் செமையாக ஒர்க் அவுட் ஆகவே இந்த படம் பெரிய அளவில் வெற்றி படமாக அமைஞ்சதுங்க. இந்த விஷயத்தை ராமராஜனே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த படத்தில் கவுண்டமணி நடிக்காமல் எஸ் எஸ் சந்திரன் நடிச்சிருந்தா காமெடி இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.